கோவிந்தா ஆரா அமுதா சாரங்கா கோவிந்தா கோவிந்தா ஆரா அமுதா சாரங்கா கோவிந்தா கோவிந்தா ஆரா அமுதா சாரங்கா கோவிந்தா கோவிந்தா ஆரா அமுதா சாரங்கா கோவிந்தா.
நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அருள்மிகு நடராஜ பெருமான் திருவடி கமலம் வாழ்க வாழ்க.
புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய் பேய் முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழியக்காலோச்சி.
வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்துக் கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்தரி என்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய்.
திருவெம்பாவை ஆறாம் பாடல். மானே நீ என்னலை நானே வண்டூங்களை நானே எழுப்புவன் என்றலும் நாணாமே போனது செய் பகரா என்னும் புலண்டின்றோ வானே நிலனே பிறவி அறிவறியான் தானே வந்தம்மை தலையெடுத்தாட்கொண்டருளும் வான்வாழ் கழல்பாடி வந்தோர்க்கும் வாய்திறவாய் ஊனே உருகாய் உனக்கே உரியமக்கும் ஏனோர்க்கும் தந்தோனை பாடேலோரும் பாவாய். திருச்சிற்றம்பலம்.
ஏகாதசி திதி. ஸ்ரீ ஹேரம்ப கணபதி. ஓம் காலஸ்வரூபாய வித்மஹே காலாதீதாய தீமஹி தன்னோ காலயோக ஸ்ரீ ஹேரம்ப கணபதி பிரச்சோதயாத். ஓம்.
ஓம் ஸ்ரீ குருவே சரணம். ஓம் ஸ்ரீ வாத்தியார் மகாராஜ் கி ஜெய். அங்காளி அந்தாதியில ஆறாம் பாடல் அருள் சேர. இங்குள நாள் மட்டும் அல்லாது இனி யான் எங்கு செல்கினும் நின் அருளால் நின் புகழ்தான் தங்குமென்று தாரணியில் பரப்பிடும் போது அங்கெல்லாம் வந்தென் முன் நிற்கும் முக்கண்ணியே.
ஓம் ஸ்ரீ வெங்கட்ராம சித்தேச சுவாமிகளே போற்றி. ஓம். தக்ஷணாயன புண்ணிய காலத்தை வழிநடத்தி செல்பவர்கள் ஸ்ரீ வாபர மகரிஷியும் ஸ்ரீ கர்க்கடக மகரிஷியும் ஆவர். ஆகவே நாம் தினமும் ஸ்ரீ வாபர வாபர ஆபத் சகாயா, ஸ்ரீ வாபர வாபர ஆபத் சகாயா என்றும் ஸ்ரீ கர்க்கடக மகரிஷியே போற்றி போற்றி, ஸ்ரீ கர்க்கடக மகரிஷியே போற்றி போற்றி என்றும் தினமும் 10 முறை ஜபித்தல் நற்பலன்கள் பலவற்றை பெற்றுத்தரும். அது மட்டும் அல்லாமல் ஓம் நர்பவி, ஓம் நர்பவி, ஓம் நர்பவி என்று 108 முறை தினமும் ஜபித்தல் சிறந்த காப்பு சக்தியாக பலன்களை பெற்றுத்தரும். ஓம் ஓம்.
ஓம் ஸ்ரீ வல்லப மகாகணபதி போற்றி. ஓம் ஸ்ரீ சர்வசக்தி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி தேவி போற்றி. ஓம் ஸ்ரீ அனுராதா கிரமண சரஸ்வதி தேவி போற்றி. ஓம் ஸ்ரீ காலபைரவ தேவாயே போற்றி. ஓம் ஸ்ரீ எல்லாம் வல்ல சாக்த பரபிரம்மா சர்க்குரு ஸ்ரீ வெங்கட்ராம சித்தரே போற்றி போற்றி. பக்திக்கு ஓடிவரும் சக்தியே போற்றி. நதஜன சுலபாய நமோ நமக. பிரதிபன் முக்கிய ராகாந்த திதிமண்டல பூஜிதா. இறையடியார்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். இன்றைய வளர்பிறை தசமி மற்றும் ஏகாதசி திதிநித்யா தேவியராகிய ஸ்ரீ நீலபதாகா மற்றும் ஸ்ரீ விஜயா திதிநித்யா தேவியரை வழிபட்டு இல்லங்களிலும் ஆலயங்களிலும் தீபங்களை ஏற்றும் பொழுது யாதேவி சர்வ பூதேஷு ஸ்ரீ நீலபதாகா திதிநித்யா தேவி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக என்று கூறி இன்று காலை 8:16 மணி வரையிலும், அதன் பின் யாதேவி சர்வபூதேஷு ஸ்ரீ விஜயா திதிநித்யா தேவி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக என்று கூறி தீபங்களை ஏற்றி வழிபடுதல் மிகவும் விசேஷமானதாகும். இன்றைய கிரகச்சார கோல்சார பஞ்சாங்க படனம். சோபகிருது வருடம், தக்ஷணாயனம், ஹேமந்த ருது, தனுர் மாதம் என்கின்ற மார்கழி மாதம், வளர்பிறை என்கின்ற சுக்லபக்ஷம். திதி தசமி திதி இன்று காலை 8:16 மணி வரை, அதன் பின் ஏகாதசி திதி. கிழமை வெள்ளிக்கிழமை. யோகம் பரிகநாம யோகம் இன்று பகல் 11:11 மணி வரை, அதன் பின் சிவநாம யோகம். கரணம் கரசை நாம கரணம் இன்று காலை 8:16 மணி வரை, அதன் பின் வனசை நாம கரணம் இன்று இரவு 7:42 மணி வரை, அதன் பின் பத்திரை நாம கரணம். நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் இன்று இரவு 9:36 மணி வரை, அதன் பின் பரணி நட்சத்திரம். தமிழ் மார்கழி மாதம் 7ஆம் தேதி 2023ஆம் ஆண்டு, ஆங்கிலம் டிசம்பர் மாதம் 22ஆம் தேதி 2023ஆம் ஆண்டு. நேத்திரம் 2, ஜீவன் 0, விவாக சக்கரம் தெற்கில், வாரசூலை மேற்கில், யோகினி பூமியில், சிராத்த திதி ஏகாதசி திதி. சூரிய உதயம் காலை 6:27 மணி, சூரிய அஸ்தமனம் மாலை 5:48 மணி, சந்திரோதயம் மதியம் 1:56 மணி, சந்திர அஸ்தமனம் நள்ளிரவு 2:50 மணி. ராகு காலம் காலை 10:42 மணி முதல் 12:07 மணி வரை. குளிகன் காலை 7:52 மணி முதல் 9:17 மணி வரை. யமகண்டம் மதியம் 2:58 மணி முதல் 4:23 மணி வரை. அர்த்த பிரகரணன் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. காலன் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. அமிர்தாதி யோகம் அமிர்த யோகம் இன்றிரவு 9:36 மணி வரை, அதன் பின் சித்த யோகம். சந்திராஷ்டமம் பூரம் மற்றும் உத்திர நட்சத்திரம். இன்றைய கிரகஸ்துதி வணங்குதல் போற்றி.
மேஷ ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சந்திர பகவானே போற்றி போற்றி போற்றி. மேஷ ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ கலியன்மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ யூரேனஸ் பகவானே போற்றி போற்றி போற்றி. மேஷ ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ குரு பகவானே போற்றி போற்றி போற்றி. கன்னி ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ கேது பகவானே போற்றி போற்றி போற்றி. துலாம் ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சுக்ர பகவானே போற்றி போற்றி போற்றி. விருச்சக ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ செவ்வாய் பகவானே போற்றி போற்றி போற்றி. தனுசு ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சூரிய பகவானே போற்றி போற்றி போற்றி. தனுசு ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ புத பகவானே போற்றி போற்றி போற்றி. மகர ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ நெடுமால்மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ புளூட்டோ பகவானே போற்றி போற்றி போற்றி. கும்ப ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சனீஸ்வரர் பகவானே போற்றி போற்றி போற்றி. மீன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ நிஷ்காமியமூர்த்தி என்கின்ற ஸ்ரீ நெப்டியூன் பகவானே போற்றி போற்றி போற்றி. மீன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ ராகு பகவானே போற்றி போற்றி போற்றி. கிரக சஞ்சார பலனை அவரவர்கள் தினமும் ஒரு நோட்டு புத்தகத்தில் எழுதி வைத்து வணங்குதல் வேண்டும். பஞ்சாங்கத்தை 12 முறை ஆத்மசுத்தியுடன் வலம் வருதல் பஞ்சாங்க தேவதைகளின் முழு ஆசியையும் பெற்றுத்தரும். சென்ற வருடம் இதே நாளின் கிரக மற்றும் கோல்சாரங்களை பற்றி காண்போம். சென்ற வருடம் சுபகிருது வருடம் மார்கழி மாதம் 7ஆம் தேதி 2022ஆம் ஆண்டு, டிசம்பர் மாதம் 22ஆம் தேதி 2022ஆம் ஆண்டு. திதி தேய்பிறை சதுர்தசி திதி அன்று இரவு 7:13 மணி வரை, அதன் பின் அமாவாசை திதி. கிழமை வியாழக்கிழமை. நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் அன்று காலை 6:33 மணி வரை, அதன் பின் கேட்டை நட்சத்திரம். அன்றைய கிரகஸ்துதி வணங்குதல் போற்றி. மேஷ ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ ராகு பகவானும் ஸ்ரீ கலியன்மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ யூரேனஸ் பகவானும், ரிஷப ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ செவ்வாய் பகவானும், துலாம் ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ கேது பகவானும், விருச்சக ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ சந்திர பகவானும், தனுசு ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ சூரிய பகவானும் ஸ்ரீ புத பகவானும் ஸ்ரீ சுக்கிர பகவானும், மகர ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ சனீஸ்வரர் பகவானும் ஸ்ரீ நெடுமான்மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ புளூட்டோ பகவானும், கும்ப ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ நிஷ்காமியமூர்த்தி என்கின்ற ஸ்ரீ நெப்டியூன் பகவானும், மீன ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ குரு பகவானும் ஆவர். சுபம் சுபம் சுபம். அடியேன் வாசித்ததில் பிழையிருந்தால் பெரியவர்கள் பிழை பொறுத்து மன்னித்து அடியேனை ஆசிர்வதிக்க வேணுமாய் தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன். ஓம் எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாலா அருணாச்சலா. ஓம் ஸ்ரீ காலபைரவர் திருப்பாதங்களுக்கு சரணம்.
ॐ சாம்ப பரமேஸ்வராய வித்மஹே சௌம்யதேவாய தீமஹி தன்னோ கடும்பாடு சித்த பிரச்சோதயாத்.
ஓம் தத்சத் பரமகுரு ஜோதி பிரகாஷாய வித்மஹே குருமங்கள பரமேஸ்வர கைவல்யாய தீமஹி தன்னோ வெங்கட்ராம சித்புருஷ மகாராஜ் பிரச்சோதயாத்.